பசலைக்கீரையின் நன்மைகள். பசலைக்கீரையில் vitamin A, vitamin C, vitamin K, folic அமிலம், இரும்பு மற்றும் கால்சியம் போன்ற பல வைட்டமின்கள் மற்றும் தாதுக்கள் உள்ளன. இது நோயெதிர்ப்பு செயல்பாட்டை ஆதரிக்கவும், செரிமான அமைப்பை ஆதரிக்கவும், புற்றுநோய் எதிர்ப்பு பண்புகளை கூட கொண்டிருக்கக்கூடும். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வைட்டமின் A. பசலைக்கீரையில் பீட்டா கரோட்டின் உள்ளது. கண் ஆரோக்கியத்திற்கும் நோயெதிர்ப்பு மண்டலத்திற்கும் முக்கியமானது. வைட்டமின் C. ஒரு சக்தி வாய்ந்த ஆக்சிஜனேற்றியான வைட்டமின் C செல்களை சேதத்திலிருந்து பாதுகாக்க உதவுகிறது. சரும ஆரோக்கியத்திற்கும் நோயெதிர்ப்பு சக்திக்கும் உதவுகிறது. வைட்டமின் K இரத்தம் உறைதலுக்கு முக்கியமானது. வைட்டமின் K உடல் கால்சியத்தை பயன்படுத்தி வலுவான எலும்புகளை உருவாக்கவும் பராமரிக்கவும் உதவுகிறது. ஃபோலிக் அமிலம் டிஎன்ஏ தொகுப்பு மற்றும் செல்கள் வளர்ச்சிக்கு முக்கியமானது. கர்ப்ப காலத்தில் நரம்பு குழாய் குறைபாடுகளை தடுப்பதற்கு மிகவும் முக்கியமானது. இரத்த சோகையை தடுக்க உதவுகிறது. கால்சியம் எலும்புகள் மற்றும் பற்களின் வளர்ச்சிக்கு முக்கியமானது. பொட்டாசியம் இரத்த அழுத்தத்தை சீராக வைத்திருக்க உதவுகிறது. மெக்னீசியம் நரம்பு மற்றும் தசை செயல்பாட்டிற்கு முக்கியமானது. கூடுதலாக பசலைக்கீரையில் vitamin B six, B nine, folate மற்றும் வைட்டமின் இ போன்றவையும் உள்ளன. எப்படி சாப்பிடலாம்? பசலைக்கீரை சப்பாத்தி, தோசை, பசலைக்கீரை மசியல், தயிர் கூட்டு, சூப், சாலட், கறி, குழம்பு, கீரை பொரியல், சாம்பார் என எந்த உணவிலும் சேர்த்துக் கொள்ளலாம். நமது யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐகான் கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.